வெள்ள குதிரையிலே வேகமாக மகிடாசுரன் வீராப்பா வருகிறார்.
வீரப்பா
வரும் பொழுது இந்த காளியாக இருக்கக்கூடிய மாரியானவள் கூடாரம் அமைத்து அக்காதங்கி 8 பேர்களும் அப்படியே இருக்கின்றார்.
8 பேர்களும் வந்த மகிடாசுரன் நேர வருகிறார்.
வருகிறான்.
கூடாரத்தை ஒத்து பார்க்கிறான்.
ஒத்து பார்க்கிறாள்.
ஏளனமாக திரும்புகிறான்.
ஏன் திரும்பினா?
போயும் போய் பொம்பளைகிட்ட போய் என்ன சண்டை போட?
8 பெண்களாக இருக்கிறார்களே, இவர்கிட்ட என்ன பேச முடியும், என்ன சொல்ல முடியும், என்ன சண்டை போட முடியும்? அதனால் ஏளனமாக திரும்பினாள்.
திரும்புகிறான்.
அம்மா விடுவாளா?
எப்படி?
கோபம் கொண்டாள்.
அப்படி அழைக்கின்றார்.
அந்த மகிடனை பார்த்து அழைக்கின்றாள். எப்படி அழைக்கின்றாள்?
எப்படி அம்மா?
அடே வாடா பயலே மகிடாசூரா,
மகிடாசூரா,
அடவல்தேவுடனே திரும்புவாயே.
வாடா பயலே மகிடாசூரா,
மகிடாசூரா,
நீ வந்த உடனே திரும்புவாயே.
யாரு என்று என நினைத்து ஏளனமாய் பார்க்க வந்தாய். பெண் என்று நினையாதேடா, பெரிய சக்தி நான் தானடா. குழுவென்று நினையாதேடா, கோபக்காரி நான் தானடா. மங்கை என்று நினையாதேடா, இருக்கன்குடி மாரியவள் நான் தானடா.
நினையாதேடா, மங்கை என்று நினையாதேடா,
நினையாதேடா,
இருக்கன்குடி மாரியம்மை நான் தானடா.
கீபோர்டுக்கு சங்கு.